அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசி கூட பொருந்தக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்கள் நண்பர்களுக்குமே மறைக்கப்பட்ட குணநலன்கள் என்ன அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பாதத்து நண்பர்களுக்கும் எந்த மாதிரியான குணநலன்கள் இருக்கும் அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்களால் முடியும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து திருவோணம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்கள் நண்பர்களுமே வந்து நம்மளுடைய மகரம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மகரம் ராசியோட அதிபதி வந்து சனீஸ்வரர் பகவான் மற்றும் மகரம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமானுங்க. அதே மாதிரி திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் 4 பாதங்கள் நண்பர்களுக்குமே உங்களுடைய நட்சத்திர அதிபதி வந்து சந்திர பகவானுங்க. நீங்கள் வந்து வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து நம்மளுடைய கௌரி அம்மன் தாயாருங்க. சரிங்களா? அதனால் உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமையும் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தாயார் கோயிலுக்கு காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த வாரம் முழுவதுமே வந்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் செல்வதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே அம்மன் தாயார் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ வந்து திருவோணம் நட்சத்திர நண்பர்களுடைய பொது குண அதிசயங்கள் பற்றி பார்க்கலாங்க. இப்போ திருவோணம் நட்சத்திரம் அப்படின்றது சந்திரனுடைய 3வது நட்சத்திரமாக வருங்க. இப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வந்து எல்லார்கிட்டையுமே வந்து ரொம்பவே பணிவாகவும் மற்றும் கனிவாகவும் நடந்துப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு வந்து கோவத்தை வந்து வெளிப்படுத்தாமல் அனைவரிடமே வந்து ரொம்பவே வந்து அன்பாக நடந்துப்பதில் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மனிதாபிமானம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ உங்களுடைய எதிரிகளே உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னாலும், இன்கேஸ் அவங்க உங்களை என்ன தான் கோவப்படுத்துனாங்க அப்படின்னாலும் அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் உங்களுடைய கோவத்தை வெளிப்படுத்தாமல் உங்களால் எந்த அளவுக்கு வந்து மனிதாபிமானத்தை காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தன்னை தான் நடந்துப்பீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுக்கு வந்து எச்சரிக்கை உணர்வு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ எதனா ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா, ஓகே இந்த விஷயத்தில் வந்து இந்த அளவுக்கு நல்ல ப்ளஸ் இருக்குது, அதே மாதிரி இந்த அளவுக்கு வந்து மைனஸும் இருக்குது, அதனால வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எச்சரிக்கையாக இருப்பீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல குணாதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய தாயை வந்து ரொம்பவே அதிகமாக நேசிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. உங்களை நிறைய பேர் வந்து இப்போது கல்வி ஞானம் மற்றும் கேள்வி ஞானம் வந்து ரொம்பவே அதிகமாக கொண்டவர்களாக இருப்பீங்க நம்மளுடைய திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்கள் நண்பர்களுமேங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தது அப்படின்னாலும் நீங்கள் கடவுளுக்கு நன்றி தெரியப்படுத்துவீங்க. அதே மாதிரி ஒரு சோகமான விஷயம் நடந்தது அப்படின்னாலும் உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் எதனா ஒரு கோவிலுக்கு போயிட்டு அமர்ந்துக்கிட்டு கடவுள்கிட்ட தான் வந்து அதற்கு வந்து ஒரு தீர்வு கேட்பீங்க. ஸோ உங்களுடைய லைஃப்பில் ஒரு முக்கியமான பார்ட் வந்து தெய்வ நம்பிக்கைங்க.
சரிங்க. அதே மாதிரி இப்போது ஒரு இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, அந்த இடத்த வந்து முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விருப்பப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் எந்த மாதிரியான உடைகள் அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் டிசைட் பண்ணுவீங்க. உங்களுடைய சிறு வயதிலேருந்து உங்களுடைய பெரிய வயது வரைக்குங்க. சரிங்களா? யார் உங்களுடைய பர்சனல் விஷயத்தில் இன்வால்வ் ஆனாலும் உங்களுக்கு என்றைக்குமே பிடிக்காது. அதே மாதிரி நீங்களும் வந்து மற்றவங்களுடைய பர்சனல் விஷயத்தில் வந்து என்றைக்குமே இன்வால்வ் ஆக மாட்டீங்க. நீங்கள் இப்போ நீதி, நேர்மை, நியாயம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதற்கு வந்து ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இப்போ ஒரு சில சூழலில் வந்து நீங்கள் வந்து நியாயமாக போனீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கரெக்டான நல்ல பலன் கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் கூட நீங்கள் வந்து பரவாயில்ல, நான் வந்து நேர்மை நியாயமாக தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் நீதியான வழியில் தான் போவீங்க. கடைசியில் ஒரு ஸ்டேஜில் வந்து சாதகமான உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? இவங்களுக்குன்னு சொல்லிட்டு செலவு செய்கிறதுல என்றைக்குமே வந்து கணக்கு பார்ப்பீங்க. சரி, ஓகே, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு 100 ரூபாய் செலவு செய்யணும் அப்படின்னா ஓகே, அதுக்கு இவ்வளோ பிளான் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் மற்றவங்க வந்து உங்ககிட்ட வந்து உதவின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா அடுத்த நொடிப்பு நீங்கள் யோசிக்காமல் அவங்களுக்கு வந்து பணத்தை வந்து எடுத்து கொடுத்துருவீங்க. அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல குணாதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லாங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கே போனாலும் சரிங்க, நம்மளுடைய கலாச்சாரத்தை வந்து பின்பற்றுறதுல வந்து ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சரிங்க, நம்மளுடைய கலாச்சாரத்தை விட்டு நீங்கள் வெளியில் போக மாட்டீங்க. இன்கேஸ் ஒரு சில இடத்துல வந்து ஃபாரின் கல்ச்சர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் சரி நம்மளுடைய தமிழகத்துடைய கலாச்சாரத்தை வந்து நீங்கள் பின்பற்றுறதுல வந்து ரொம்பவே வந்து ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு பேரும் புகழும் வந்து மிக அதிகமாகவே இருக்கக்கூடிய நல்ல தன்மை உள்ளவர்கள் தான் வந்து நம்மளுடைய திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்குமேங்க. நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய எதிரிகளாக இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்கள எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் சொற்களாலேயோ அல்லது ஃபிசிக்கலாகவோ வந்து காயப்படுத்த மாட்டீங்க. சரிங்களா? அதுதான் நம்ம ஆல்ரெடி சொன்னோம் இல்லைங்களா, உங்களுக்கு வந்து இரக்க குணம் ரொம்ப அதிகமாக அப்படின்னக்கூடிய ஒரு நல்ல காரணத்தினாலேயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து மற்றவங்கள காயப்படுத்தணும் அப்படின்ற தன்மை என்றைக்குமே வந்து வராதுங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து அடையணும் அப்படின்னா அதுக்கு நடுவில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுனாலும் சரிங்க, நீங்கள் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக நல்லபடியாக அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ தோல்வி அடைஞ்சாலும் சரிங்க, விடாமல் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கடைசியில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமாக வந்து நீங்கள் எந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் வந்து 100% வெற்றி அடைவதற்கு வந்து வாய்ப்பு உங்களுக்கு மிக அதிகமாகவே ஏற்படுங்க. சரிங்களா? இப்போது உங்களுடைய எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா இன்கேஸ் அவங்களுக்கு வந்து உங்களுடைய உதவி தேவைப்படுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அடுத்த நொடி பொழுது அவங்க உங்களுடைய எதிரி அப்படின்றத நீங்கள் மறந்துட்டு நீங்கள் அடுத்த செகண்ட் போயிட்டு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ உங்களை நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில் வந்து ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போ உங்களை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கதை கற்று எழுதும் தொழிலில் வந்து இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா?
அதே மாதிரி இப்போ நீங்கள் கடவுள்கிட்ட எப்போவுமே வேண்டிப்பீங்க. நானும் சரி, என்னை சுற்றி இருக்க எல்லாருமே வந்து ரொம்பவே நல்லா இருக்கணும், யாருக்குமே வந்து எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து கடவுள்கிட்ட வேண்டிப்பதில் வந்து உங்களை விட வந்து ஒரு சிறந்த மனம் படைத்தவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மியூசிக் மற்றும் பெயிண்டிங் இது எல்லாமே வந்து ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து மியூசிக் கேட்பீங்க, அல்லது வந்து உங்களுக்கு தெரிந்த படத்தை வந்து வரைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை மேலே வந்து ரொம்பவே அளவு கடந்த அன்பு வச்சுருப்பீங்க. இப்போ உங்களுடைய குழந்தைகளுடைய ஃப்யூச்சருக்காகவும் மற்றும் படிப்புக்காகவும் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து இறங்கி போகணுமோ அந்த அளவுக்கு வந்து இறங்கி போவீங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அயராது உழைப்பீங்க. அவங்களுடைய வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்கேஸ் இப்போ வந்து ரொம்ப எளிமையான ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாழ்க்கையில வந்து வெற்றி அடையணும், நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அயராது உழைப்பீங்க. கடைசியில் ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமா வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு உயரத்துக்கு செல்வதற்கு உங்களுக்கு 100% வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அதே சமயம் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நல்ல பணக்காரங்களா ஆயிட்டீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் என்றைக்குமே வந்து ரொம்பவே எளிமையாக தான் காணப்படுவீங்க. அந்த பணத்திமிருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது உங்ககிட்ட என்றைக்குமே இருக்காதுங்க. என்றைக்குமே வந்து ரொம்பவே நார்மலான ஒரு பர்சன் மாதிரி தான் நீங்கள் உங்களை காமிச்சிப்பீங்க. அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு கூட சொல்லாங்க. இப்போ நம்மள வந்து பாதம் வாரியாக பார்த்துக்கலாங்க. திருவோணம் நட்சத்திரம் முதல் பாதம், நட்சத்திர அதிபதி சந்திர பகவான், ராசி அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி செவ்வாய் பகவான்ங்க. இப்போது நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னாலும் அதை வந்து ஃபஸ்ட்டு கிளியராக திங்க் பண்ணிட்டு, ஓகே இந்த விஷயம் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணினோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதே இந்த விஷயத்தை நம்ம இந்த ஆங்கிள் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்ட்டு நீங்கள் ரொம்பவே கிளியராக ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு அதன் பிறகு தான் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்ய துவங்குவீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதெல்லாம் நீங்கள் ஒருபோதும் பொருட்படுத்த மாட்டீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் 100% அச்சீவ் ஆகியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு 100% கடைசியில் அந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றியும் அடைவீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் வந்து உங்களுடைய தாயார் மற்றும் தந்தை மேலே வந்து அளவுக்கு அதிகமான பாசத்தை வச்சுருப்பீங்க. அதே சமயம் வந்து உங்களுடைய சொந்தக்காரங்க மற்றும் நண்பர்களிடையும் வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமான அன்பு வந்து வச்சிட்ருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து என்றைக்கும் வந்து டயர்டாக மாட்டீங்க. எவ்வளோ உழைக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து யாராவது உழைத்திக்கிட்டே இருப்பீங்க. எந்த காரணத்துக்கொண்டும் உங்களுக்கு டயர்ட்னஸ் அப்படின்றதே இருக்காதுங்க. இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி முடிச்சுட்டு வந்து உட்கார்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டில் வந்து மறுபடியும் இன்னொரு விஷயம் செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா அடுத்த நொடி பொழுது நீங்கள் பிரிஸ்க் ஆகிட்டு அந்த விஷயத்தை செய்ய போயிடுவீங்களே தவிர எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் டயர்ட்னஸ் அப்படின்றது உங்களுக்கு என்றைக்குமே இருக்காதுங்க. இங்கே உங்களில் ஒரு சிலர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தாரை விட்டு பிரிஞ்சு போயிட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய குடும்பம் வந்து நம்மளுடைய தமிழகத்தில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ வெளி மாநிலத்திற்கு சென்று பெங்களூரோ அல்லது மும்பையோ அல்லது வெளிநாட்டுக்கோ சென்று வேலை செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கிளாத்ஸ் வந்து வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கணும். அதேமாதிரி லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா ஜுவல்ஸ் வந்து நிறைய வாங்கி அணிஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக காட்டுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தார் மீது அனைவர் மேலேயும் எப்பவுமே அளவு கடந்து அன்பு வச்சுருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையாகட்டும், உங்களுடைய பிள்ளைகளாகட்டும், எல்லார்கிட்டையுமே வந்து ரொம்பவே வந்து அளவு கடந்து அன்பு வச்சுட்டு இருப்பீங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, உங்கள் மனசில் பட்டதை வந்து ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிடுவீங்க. மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்க பர்சன்ஸ் தான் வந்து நீங்கள். அதே மாதிரி உங்களை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஆர்வம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதே சமயம் உங்களை நிறைய பேர் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வேலை செய்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய திருமணம் வந்து உங்களுடைய பெற்றோர்களாக நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக தான் வந்து அதிகப்படியாக இருக்கும் நம்மளுடைய திருவோணம் நட்சத்திரம் முதல் பாதத்து நண்பர்களுக்குங்க. நெக்ஸ்ட் திருவோணம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்து நண்பர்களுக்கு குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதி வந்து சந்திர பகவான், ராசி அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி வந்து சுக்கிர பகவானுங்க. உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க, இந்த விஷயம்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளால் முடியாது, யாராலுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து முடியாது அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் வந்து பேசியே வந்து எளிதாக வந்து பண்ணி முடிச்சிருவீங்க. அந்த திறமை வந்து உங்களுக்கு வந்து என்றைக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நல்ல சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதே சமயம் வந்து உங்களுடைய மனது வந்து கொஞ்சம் அமைதி அடையாமல் எதனா ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னாலும் சரிங்க, நீங்கள் எப்போவுமே வந்து கடவுள்கிட்ட வந்து வழிபடுவீங்க. அதே சமயம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நிறைய நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்ல வந்து அதிகப்படியாக வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. அதாவது இந்த பயணங்கள் மேற்கொள்வதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிகர் நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பீங்க. உங்களை வந்து யாருமே வின் பண்ண முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் அதிகப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் வந்து நிறைய புது புது ஆடை அணிகலன்கள் வாங்குவதற்கு வந்து பணத்தை வந்து மிகவே அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் வந்து இப்போ மற்றவங்க வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க வந்து எப்பவுமே வந்து உங்களை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக நீங்கள் பணத்தை வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் எப்பவுமே வந்து ரொம்பவே அமைதியாக தான் இருப்பீங்க. ஆனால் உங்களை யாருன்னா சீண்டினாங்க அப்படின்னா இந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கோபம் வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு மேஜர் டெசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் திருமணம் ஆகாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தாய் மற்றும் தந்தையரிடம் வந்து கலந்துக்கிட்டு அதன் பிறகு வந்து முடிவெடுப்பீங்க. அல்லது நீங்கள் திருமணம் ஆனவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் கலந்து பேசிட்டு அதன் பிறகு வந்து அந்த விஷயத்தில் வந்து முடிவெடுப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தாருடைய நலனுக்காக உங்களுடைய சந்தோஷம் எல்லாத்தையுமே மகிழ்ச்சி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்காக வந்து விட்டு கொடுத்து போவீங்க. இப்போ திருவோணம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்து நண்பர்களுடைய குணநலங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. நட்சத்திர அதிபதி சந்திர பகவான், ராசி அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் நவம்ச அதிபதி புதன் பகவானுங்க. இப்போ உங்களுக்கு வந்து தெய்வ நம்பிக்கை வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லார்கிட்டையுமே வந்து ரொம்பவே அன்பாக இருப்பீங்க. அதாவது உயர்ந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போ அடுத்த வேளை உணவுக்கு இல்லாத மனிதர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து அந்த மாதிரிலாம் வந்து யார்கிட்டையுமே பாகுபாடு காட்ட மாட்டீங்க. அனைவரிடமே வந்து எப்பவுமே வந்து ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு காமிச்சிப்பீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தன்மைங்க. அதே மாதிரி நீங்கள் பணத்துக்கு என்றைக்குமே வந்து முக்கியத்துவமே கொடுக்க மாட்டீங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய ஃப்ரெண்டு உங்களுக்கு முக்கியமா அல்லது உங்களுக்கு பணம் தான் முக்கியமா அப்படின்னு யாருன்னா கேட்டாங்க அப்படின்னா, எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லாங்க. நீங்கள் எப்பவுமே வந்து உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு வந்து எப்பவுமே மரியாதை அதிகமாக கொடுப்பீங்க. சரிங்களா? உங்களுடைய தாய் மற்றும் தந்தையர் தான் வந்து உங்களுக்கு கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நினைப்பீங்க. அதே சமயம் எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுப்பதில் வந்து என்றைக்குமே குறை வைக்க மாட்டீங்க. உங்களுக்கு எதிரிகளே இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்க மேலே வந்து கருணை காட்டுறதுல வந்து உங்களை மிஞ்சினவங்க யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ வந்து மற்றவங்க வந்து அவங்களால செய்ய முடியாத காரியங்களை கூட வந்து ஈஸியாக வந்து எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் தான் வந்து இந்த திருவோணம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்கள் அனைவருமேங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த விஷயத்தை முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து எல்லாமே வந்து கடவுள் செயல், கடவுளுடைய அருள் இல்லாமல் என்னால் இந்த விஷயம் செஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேலே வந்து அனைத்து கிரெடிட்டுமே வந்து அவருக்கு வந்து கொடுத்துருவீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லாங்க. அதாவது உங்களுடைய தன்னடக்கத்தை நீங்கள் இந்த மாதிரி வந்து வெளிப்படுத்துவீங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து ரொம்பவே பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அந்த பணக்கார தன்மையை என்றைக்குமே வெளிப்படுத்த மாட்டீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் நிறைய வந்து இன்வால்வ் ஆவீங்க. சரிங்களா? சமூக சேவைகளில் வந்து ரொம்பவே அதிகமாக இன்வால்வ் ஆவீங்க. இப்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலும் அல்லது ஒரு சந்தோஷம் வருது அப்படின்னாலும் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஈக்குவலாக தான் கணக்கு எடுத்துப்பீங்க. இப்போ ஒரு சிலர் வந்து சந்தோஷம் வந்தது அப்படின்னாலும் ரொம்பவே அதிகமாக இருப்பாங்க. அதே சமயம் இப்போ கஷ்டம் வந்தது அப்படின்னாலும் ரொம்பவே அதிகமாக மனம் உடஞ்சி போயிடுவாங்க இல்லைங்களா? நீங்கள் அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரி தான் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நீங்கள் கடந்து வந்த பாதையை என்றைக்குமே மறக்க மாட்டீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காக வந்து என்றைக்குமே நீங்கள் பணத்தை செலவிடுவதற்கு வந்து கணக்குன்றதே பார்க்க மாட்டீங்க. அவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இன்கேஸ் உங்ககிட்ட பணமே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கடன் வாங்கியாவது உங்களுடைய பிள்ளைகளோட படிப்பு வந்து கண்டிப்பாக செலவு பண்ணுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய படிப்பு வந்து மிக சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து எப்பவுமே நல்லபடியாக வந்து ஏற்படுத்தி கொடுப்பீங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து திருவோணம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்த நண்பர்களுடைய குணநலன்கள்ங்க. நட்சத்திர அதிபதி சந்திர பகவான், ராசி அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி வந்து சந்திர பகவான்ங்க. உங்களுடைய தோற்றம் வந்து நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரிங்க, மிக அழகாகவே காணப்படுவீங்க. ஏன்னா உங்களுடைய நவாம்ச அதிபதி சந்திரன் அப்படின்றதுனால சந்திரன் அப்படின்றது வந்து அழகின் காரகன் அப்படின்னக்கூடிய காரணத்தினாலையும் உங்களுடைய தோற்றம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்கள் வந்து ரொம்பவே அறிவு கூர்மை அதிகமாக உள்ள ஒரு தன்மையான மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுடைய முகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அமைதி வந்து எப்பவுமே காணப்படும். சரிங்களா? அதாவது உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தோணுன்ற வகையில் உங்களுடைய ஃபேஸ் வந்து கண்டிப்பாகவே இருக்குங்க. இப்போது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பவுமே உங்களுடைய மனதில் வந்து புது புது ஐடியாஸ் வந்து தோணிக்கிட்டே இருக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு சீனியர் டெசிக்னேஷனில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு 10 பேர் சீனியர் லெவல் டெசிக்னேஷன் இருக்கீங்க. இப்போது மற்றவங்க வந்து ஒரு வழியில் திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுடைய திங்கிங் வந்து எப்பவுமே வந்து அவங்கள கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க.
நீங்கள் எப்பவுமே வந்து மற்றவங்களை ஏமாற்றிட்டு வந்து நம்ம எப்படியாவது வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்களை என்றைக்குமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. உங்களுடைய லைஃப் எய்ம் என்ன அப்படின்னா, யாருமே ஏமாற்றக்கூடாது, யாருமே துன்புறுத்தக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நீதி நேர்மை அப்படின்ற வழியை கடைப்பிடிச்சிட்டு நம்மளால் எந்த அளவுக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு பணம் வசதி கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு மன நிம்மதியை அடைஞ்சிப்பீங்க. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, மற்றவங்களை ஏமாற்றிட்டு நம்ம கண்டிப்பாக மேலே டாப் லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்றைக்குமே நினைக்க மாட்டீங்க. அது வந்து நம்மளுடைய திருவோணம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்து நண்பர்கள் கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சரிங்களா? இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ரொம்பவே வந்து மனதளவில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை வந்து இறக்கிப்பீங்க டக்குன்னு சொல்லிட்டு. அதாவது உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்து நீங்கள் வந்து போயிடுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உணவு வந்து உங்கள் கூட இருக்கவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்து பகிர்ந்துக்கிட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, சண்டை அப்படின்றது வரக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து அமைதியாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து அமைதியாக இருக்கணும் அப்படின்னு பார்ப்பீங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு முன்னாடி வந்து யாருன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு முடிஞ்ச வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே அமைதிப்படுத்த பார்ப்பீங்களே தவிர நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அவங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறத அப்படியே விட்டுட மாட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, அந்த இடம் வந்து ரொம்பவே சுத்தமாகவும் மற்றும் சுகாதாரமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அளவுக்கு அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி இப்போது நீங்கள் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்ட்ரு ஆவதற்கும் பணத்தை வந்து அதிகமாகவே செலவிடுவீங்க. உங்களை ஒரு சில நண்பர்கள் வந்து ப்ரொடியூசர்களாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம வந்து மகரம் ராசி கூட பொருந்தக்கூடிய திருவோணம் நட்சத்திர நண்பர்களுடைய பொது குணநலங்கள் ஒவ்வொரு பாதத்திற்கும் தனியாக எப்படி இருக்கும் அப்படின்ற தகவல் பற்றி தெரியப்படுத்தியிருக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் திருவோணம் நட்சத்திர நண்பர்களே. Thank you.